என்ன ரெகுலராக ஓடுறவங்க தெரியாதாண்ணா?
நான் ரெகுலராக இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
இல்லை, புதுசாக வந்து அவங்க கை காட்டி நிறுத்தணும், நிறுத்த வேண்டாங்களா?
பார்த்துட்டு தெரியாது.
நான் நிற மாதம் கர்ப்பிணி ரோட்டில் பஸ்ஸுக்கு ஹாஸ்பிட்டல் போகிற நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் நிறுத்தவே கை காட்ட நிறுத்தாமல் நிறுத்த வேண்டாமா நீங்கள்? இல்லை, கண்டக்டரே கேட்கணும், முதல்ல கேட்கணும் நீங்கள்.
போய் தான் இப்போ கேட்டேன்.
நான் அப்போ நீங்கள் சொல்லணும் இல்லை, நீங்கள் தானே சொல்லணும். நான் நாலு பேர் பொம்பளை நிற்கிறாங்க. ஒரு நிற மாதம் இருங்க இருங்க இருங்க, ஒரு நிற மாதம் கர்ப்பிணி நிற்கிது. நீங்கள் உங்கள் வீட்டு பொம்பளை என்ன உடுப்படம் பண்ணி தமிழ் சுற்றிங்களா நீங்கள்? நீங்கள் ரெகுலராக ஓடி உங்களுக்கு தெரியாதாங்க பை உங்களுக்கு? இது பொம்பளை நிற மாதம் கர்ப்பிணியாக நிற்கும் போது எப்படி போவாங்க சொல்லுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆனால் இல்லாத பட்டவங்க பஸ்ஸை நம்பி தான் இருக்கிறாங்க. கார் பங்களா இருக்கிறவங்க கார் ஏறி போயிட்டுவாங்க. இல்லாத பட்டவங்க பஸ்ஸை நம்பி நிற்கும் போது அதுக்காக தாங்க போவோம் நம்ம பார்க்கணும். அப்புறம்.
அங்கலக்குறிச்சியிலேருந்து பஸ்க்காக அரசு பேருந்து ஆழியார் வர்றதுக்காக அரசு பேருந்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்னோட சேர்ந்து ஒரு அஞ்சாறு பேர் ஒர்க் பண்ணுறவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் டென் பி, அது அரசு பேருந்து டென் பி. நாங்கள் முன்னாடி வந்து நின்று கை காமிச்சோம். ஆனால் எங்களுக்கு ஒரு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. எந்த ஒரு அதாவது வந்து கொஞ்சம் தூர தள்ளியும் கூட நிறுத்தாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து அந்த பஸ்ஸுக்கு வந்தால் மட்டும்தான் ஆழியார் ஹாஸ்பிட்டலில் கரெக்டான டைமுக்கு எங்களால் பார்க்க முடியும். அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணி அடுத்த பஸ்ஸில் நாங்கள் வந்து பார்க்கும்போது ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஆயிடுது. இதனால வந்து எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.